Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா Kanyakumari style இல் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு இந்த மீன் கறி வந்து வச்சுருப்பேன். அதேமாதிரி வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. ஏன்னா வந்து நான் வீடியோ எடுக்கும்போது எந்த ஒரு சவுண்டுமே வந்து பேக்ரவுண்டில் இல்லை. அதனால வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காமலே நான் வந்து வீடியோ வந்து எடுத்திருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து சாலை மீனை வந்து ஒரு 5 போல் கழுவி நான் வந்து எடுத்துட்டேன்.
இப்போ ஒரு 5 சாலை மீன் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மீனுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சின்னதாக மசாலா போட்டுக்கிடலாம்.
கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்,
கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க.
அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வத்தல் பொடி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி வைக்கும்போது அந்த மீனில் வந்து உப்பு எல்லாமே அப்படியே நல்லா பிடிச்சிருக்கும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க.
அதுக்காக தான்.
இந்த மாதிரி ஊற வைக்கும்போது அந்த மசாலா எல்லாம் அது கூட லைட்டாக வந்து சேர்ந்துருக்கும். அதுக்காக மட்டும்தான். இப்போ எல்லாத்துலேயுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், இதில் ஒரு 8 சின்ன உள்ளி, ஒரு வெள்ளைப்பூடு, அப்புறம் ஒரு பாதி தக்காளி. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஓரளவுக்கு அரைஞ்சிட்டு இப்போ இதில் நம்ம வந்து மசாலா எல்லாமே இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இதையும் போட்டு நம்ம வந்து திரும்பவும் அரைச்சிட்டு அப்படியே எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் வந்து எல்லாமே நல்லா வந்து அரைஞ்சிட்டு இது இருக்கட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து எதில் வந்து மீன் கறி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிடணும். இப்போ இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து புளி வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு. அந்த புளியை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். புளி ஃபுல்லாகவே கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் 2 மிளகா வந்து உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பாதி தக்காளி. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாதி தக்காளி வந்து அரைச்சிருப்போம். இது பாதி தக்காளி இது கூட போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கதை வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற்றிக்கிடுங்க. இப்போ வந்து தண்ணி எல்லாமே நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து கையை வச்சே கரைச்சி விட்டுடுங்க. கரைஞ்சது உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு லைட்டாக செக் பண்ணி பார்த்துடணும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மீன் அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து கறியை வந்து அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு. இப்போ கறி வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து ஆப்பையை வச்சு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வத்தி இருக்கும் கறி. இதை அப்படியே நம்ம வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மீனெல்லாம் நம்மளுக்கு வந்து உடையாமல் சூப்பராக வந்து வந்திருக்கும். இப்போ வந்து எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்கிறேன். இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து எந்த மீனையுமே இந்த மெத்தட்லேயே வந்து கறி வைக்கலாம். இது இல்லாமல்னா வித்தியாசமான வதக்கி போட்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.